கெஜ்ரிவால் அப்படிங்கிறவர் வந்து எப்படி உள்ள வந்தார்? நாங்க வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி. அப்படிப்பட்ட அந்த கிளீன் இமேஜ் வந்து சிதைக்கப்பட்டுள்ளது.
குட்டி யூனியன் டெரிட்டரி தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தேசத்துக்கே பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மோடி இமேஜே வந்து சேலஞ்ச் பண்ற அளவுக்கு பாஜக வீக் ஆயிடுச்சா? இந்தியா கூட்டணி அது ஃபார்ம் ஆன உடனே பிஜேபியோட மெஜாரிட்டியே கொஞ்சம் ஆட்டம் கண்டுருச்சு. ஸோ டெல்லியிலையும் அந்த கூட்டணி வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜகவை ஒட்டுமொத்தமாக வீழ்த்தி விடுமா?
மோடிக்கு அப்படின்னு ஓட்டு போடும்போது மக்கள் வந்து ஓட்டு போட்டுறாங்க. பட் மோடியை தாண்டி வேற ஒரு ஃபேஸுக்கு ஓட்டு போடும்போது அந்த ஒரு ஃபேஸுக்கு வந்து மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல.
உம்
ஆனா இந்திய கூட்டணி வந்து சும்மா வந்து ஒரு பேச்சு வாக்குல தான் இந்திய கூட்டணி இருக்கு. மேபி தமிழ்நாடு மாதிரியான ஒரு சில மாநிலங்கள்ல தான் இந்திய கூட்டணி வந்து லைவாவே இருந்தது.
T N talks twenty four நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் சீசன் மீண்டும் இந்தியாவில் களை கட்டிவிட்டது அப்படின்னு தான் சொன்னோம். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல் அப்படின்ட்டு பாஜக எதிர்பாராத இரண்டு வெற்றி இரு வெற்றியாக பெற்றது. அந்த வெற்றி தந்த உற்சாகத்தில் one election at a time அப்படின்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்து டெல்லியை நோக்கி அவர்கள் படையெடுத்து இருக்கிறார்கள். ஸோ டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி, congress கட்சி மற்றும் பாஜக கட்சிக்கான மூன்று கட்சிகளுக்கான மும்முனை தேர்தலாக, மும்முனை போட்டி கொண்ட தேர்தலாக நடக்கப் போகிறது. வழக்கம் போல இவிஎம் மீதான குற்றச்சாட்டுகளும் ஜனநாயக படுகொலை போன்ற குற்றச்சாட்டுகளும் ஆளும் கட்சி துஷ்பிரயோகம் செய்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் பரவலாக இப்பொழுதே வைக்க தொடங்கிவிட்டார்கள். தேர்தல் பிப்ரவரி மாசம் நடக்க இருக்கும் போது பரபரப்புக்கு பஞ்சம் இருக்க போவதில்லை. இதுல வந்து என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு டிஸ்கஸ் பண்றதுக்காக நம்முடன் அரசியல் விமர்சகர் வின்சன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம்.
என்ன சார், பிஜேபி வெற்றிகரமா இவிஎம் எல்லாம் ஹேக் பண்ணிட்டு இருக்குமா இந்த நேரத்துக்கு?
கண்டிப்பா அதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அமித்ஷாவும் மோடியும் உட்கார்ந்து அவங்க கையில வந்து ஒரு இவ்வளவு பெரிய டிவைஸ் வச்சிருக்காங்க. அவங்க போன்லயே ஒரு சிப் இருக்கு. அந்த எஸ் வி சேகர் சொல்லியிருப்பாரு, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒரு சிப் இருக்குன்னு சொல்லியிருப்பாருல, அது மாதிரி வந்து ஒரு சிப்பு வந்து மோடி வீட்டுல இருக்கு. அதை வச்சு இந்நேரம் ஓட்டிங்கே முடிச்சிருப்பாங்க. சும்மா ஓட்டிங் மத்தெல்லாம் ச- சம்பிரதாய ஓட்டிங் தான் நடக்கும். ஸோ it will be கம்ப்ளீட்டா முடிஞ்சிருக்கும்.
இந்த மாதிரிதான் போன ரெண்டு தடவையும் வந்து நான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒட்டுமொத்த ஆப்போசிஷனுமே ஒரு நேனோ கார்ல உட்காந்துட்டு போற அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சிறப்பான சம்பவம் செஞ்சு விட்டார்ல. இந்த வாட்டி அது ரிப்பீட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இவங்க டெல்லியை பொறுத்தவரை வந்து ஒரு நீங்க அவங்கள வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அதான் வந்து மக்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வேற மாதிரியும் கம்ப்ளீட்டா அசம்பிளிக்கு வேற மாதிரி முடியாது. ஏன்னா நம்ம லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து இப்ப இப்ப நீங்க இந்த டுவெண்ட்டி ஃபோரோட லோக்சபா எலெக்ஷனை மட்டும் வச்சு நம்ம இது பண்ணா ஆல்மோஸ்ட் எழுபது தொகுதிகள்ல வந்து ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல வந்து பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வச்சு நம்ம பண்ணலாம்.
உம்
ஓகே, அதனால வந்து
பார்லிமெண்ட் எழுபதுக்கு ஏழுக்கு ஏழே ஜெயிச்சிட்டாங்க.
ஆமா ஏழுக்கு ஏழு.
அதுவும் தொடர்ந்து மூணாவது
ஆமா, தொடர்ந்து மூணாவது முறையாக. பட் அந்த எழுபது ஏழை வந்து நீங்க அசம்பிளியா நீங்க டிவைட் பண்ணி பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சீட் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, சூப்பர், அவ்வளவுதான், அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி மூ கடந்த மூணு தலையுமே இதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதே மாதிரி அது கெஜ்ரிவாலும் வந்து லாஸ்ட் அப்படி குறைஞ்சி அவர் ஜெயிச்சுட்டு தான் இருக்காரு. ஸோ வந்து நம்ம அதனால வந்துட்டு, ஆனா பிஜேபி வந்து இந்த போன முறையை விட இன்னொரு பார்க்கணும்னா வந்து அந்த கடந்த ரெண்டு முறையும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் வந்து அவங்க ஆட் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லா ஸ்டேட்
அதாவது நானோ கார்ல உட்காந்து போற அளவுக்கு மூணு எம்எல்ஏ இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஷிஃப்ட்ல உட்காந்து போற மாதிரி அஞ்சு எம்எல்ஏ வந்துட்டாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு இனோவால உட்கார்ற மாதிரி ஏழு எம்எல்ஏ வருவாங்கன்றீங்களா?
இல்ல, அதுதான் நம்ம வந்துட்டு அவங்க ஒரு சிரி நம்ம வந்து சில ஸ்டேட்ல வந்து பார்ப்போம், அந்த நார்த் ஈஸ்ட் எல்லாம் பார்ப்போம், ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருப்பாங்க. திடீர்னு அடுத்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியா வந்து போயிருக்காங்க. ஸோ வந்து அவங்க வளர்ச்சி வந்து நீங்க சொல்ற மாதிரி ஏன் எழுபது பேர் வந்துட்டு ஒரு சின்னதா வந்துட்டு பஸ் கூட எழுபது பேர் பத்தாது. அதனால இப்போ மெட்ரோ ரயிலே இருக்கனால டெல்லியில, அதனால ஒரு மெட்ரோ ரயில் ஃபுல்லா கூட அவங்க கூட்டு போகலாம். So anyway we have to wait and watch. இதுல வந்து அவங்களுக்கான அதே வந்து பிஜேபிக்கான சேலஞ்சஸ் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா வந்து ஆஹ் ஏ ஆம் ஆத்மி வந்து பாத்துக்கோங்க, அந்த லோக்கல் கீழ அடிமட்ட லெவல்ல வந்து அவங்க வந்து கட்சிக்கான அந்த ஸ்ட்ரென்த் இருக்கு. ஸ்லம் ஏரியாஸாக இருக்கட்டும், மைனாரிட்டி ஓட்ஸாக இருக்கட்டும், அது எல்லாம் வந்து ஆம் ஆத்மி கட்சியை நோக்கி தான் வந்து இன்னமும் போய்கொண்டிருக்கு. அதெல்லாம் வந்து நிச்சயமாக பிஜேபிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட். அதையெல்லாம் தாண்டி அகைன் வந்து மோடி அவர்களுடைய அந்த கரிஸ்மா, அந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இது, இன்னொன்னு டெல்லி டெல்லி வந்து ஒரு கேபிட்டல் வந்து கண்டிப்பா வந்து ஒரு ரூலிங் பார்ட்டி கிட்ட இருக்கிறது வந்து ஒரு மோர் தேன் ரெக்யர்மெண்ட். அவங்களோட அந்த ஈகோ சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, அந்த ஒரு தேவையா இருக்கலாம். அதெல்லாம் இது இப்ப இதை தாண்டி நடுவுல வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணி ஆம் ஆத்மி, ஏன்னா வந்து கெஜ்ரிவால் அப்படிங்கிறவர் வந்து எப்படி உள்ள வந்தாரு, அது பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டா வந்து ஒரு கிளீன் ஃபேஸ், நாங்க வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி, அவர் வந்துட்டு அப்படிலாம் சொல்லிட்டு நாங்க அந்த உண்ணாவிரதம்லாம் இருந்து அதுல இருந்து ஒரு அரசியல் யூனிட்டா சேர்த்து தான் அவங்க வந்து இது பண்ணாங்க.
ம்.
அப்படிப்பட்ட அந்த கிளீன் இமேஜ் வந்து சிதைக்கப்பட்டுள்ளது. அதாவது it is almost proven. ஏன்னா வந்து ஹைகோர்ட் நீதிமன்றம்
நினைக்கிறீங்களா இல்ல சிம்பத்தி ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதான் அந்த ஒரு மேஜிக் தான் வந்து அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறது. ஆனா அது ஏன்னா வந்து இவங்க ஜஸ்ட் லைக் that இவங்க அரெஸ்ட் பண்ணி வந்து இது பண்ணல. இது வந்து அவங்க பிஜேபியே சொல்ற மாதிரி இந்த கேஸை வந்து congress போட்டாங்க, பிஜேபி போட்ட கேஸ் கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு செந்தில் பாலாஜி கேஸ் மாதிரி தான் அவங்க congress ஃபைல் பண்ண கேஸை வந்து இவங்க வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து இவங்க எக்ஸிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் மக்கள்கிட்ட வந்து பிஜேபி கரெக்டா பிச் பண்ணாங்கன்னா கரெக்டா பிச் பண்ணாங்கன்னா நீதிமன்றத்தோட அந்த கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சிச்சுன்னா நிச்சயமா அது வந்து சிம்பத்தியா போவாது. ஓகே, அப்ப இவரும் வந்து ஒரு நம்ம ஒரு கிளீன் இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறது தான் வந்து போய் சேரும்.
ம்.
அந்த பிச்சு வந்து கரெக்டா சேரல, இவங்க உடனே எல்லாரும் சொல்ற மாதிரி எதிர்கட்சி எல்லாம் ஆளுங்கட்சி எல்லாம் வந்து எங்கெல்லாம் எங்கெல்லாம் இது துன்புறுத்துறாங்க, அங்க அஜித் பவார் மேல அவ்வளவு கேஸ் இருந்துச்சு, அவர் ஒரே நாள்ல வாஷிங் மிஷின்ல போட்டு ஒயிட் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அந்த ஒரு சிம்பத்திங்கிறது வந்து கண்டிப்பா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவா போய் முடியும்.
என் கொஸ்டின் என்னன்னா, இன்னும் மோடி மோடி மோடின்னே பண்றீங்களா? இந்த கிரிக்கெட் டீம்ல வந்து பும்ரா மட்டும்தான் விக்கெட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இங்க மோடி மட்டும்தான் வெற்றி பெற்று கொடுக்கணுமா? மா ஒரு குட்டி யூனியன் டெரிட்டரி தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தேசத்துக்கே பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மோடி இமேஜே வந்து சேலஞ்ச் பண்ற அளவுக்கு பாஜக வீக் ஆயிடுச்சா?
இல்ல, நம்ம தமிழகமா இருக்கட்டும் இல்ல இந்தியாவா இருக்கட்டும், நம்ம கம்ப்ளீட்டா வந்து எத்தனை தலைவர்கள் பிஜேபியில இருந்தாலுமே வந்துட்டு till Modi is in as a prime minister, அவரை நோக்கி தான் வந்து அந்த கம்ப்ளீட் சினாரியோவே செட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து ஒன் ஃபேஸ் அந்த ஒரு இது, அந்த ஒரு தலைவரை நோக்கி போகும்போது தான் வந்துட்டு அதை மக்-, மக்களுமே அதான் விரும்புறாங்க. நீங்க இதற்கு முன்னாடி பாருங்க,
இல்ல அது ஓகே. தமிழகத்திற்காக இப்ப மகாராஷ்டிராவுக்கு ஒரு ஃபட்னாவிஸ், அசாமுக்கு ஒரு ஹிமந்த பிஸ்வா சர்மா, குறைந்தபட்சம் தமிழகத்திற்கு ஒரு அண்ணாமலை அப்படின்ற மாதிரி டெல்லிக்கு ஒரு ஃபேஸ் உருவாக்காம போனதுதான் பிரச்சனையா இருக்குமோ?
டெல்லிக்கு வந்து பாருங்க, மேபி அவங்க டெல்லி வந்து அப்படி உருவாக்காம, ஏன்னா டெல்லி வந்து கம்பெனி, ஏன்னா லா அண்ட் ஆர்டரா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அங்க இன்னும் ஒரு லோக்கல் லீடர் வந்து அவங்க தேவைப்படாம கூட இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடும் மகாராஷ்டிரா வந்து வேற வேற. ஸோ டெல்லி அங்க இருக்கு, அப்படி ஒரு உருவாக்கி இருக்கலாம். உருவாகி இருந்தா கண்டிப்பா பாசிட்டிவா தான் இருந்திருக்கும். பட் அதற்கான தேவை வந்து அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரி டெ-, டெல்லிக்கு உள்ள போனாவே வந்து அவங்க வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்ட் ஆஃப் தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மக்களோட அந்த, அந்த சோகால் லீடர்ஸோட ஒரு விஷயமா இருக்கலாம். இதுக்கு என்ன நம்பர் ஆஃப் ரீசன்ஸ் இருக்கலாம். பட் வந்து எண்ட் ஆஃப் the டே அந்த மோடி அப்படிங்கிற அந்த ஒரு அலை வந்து நீங்க, நீங்க ய-, எத்தனை பேர் முயற்சி செய்தாலும் அது, அது ஓயிற மாதிரி தெரியவும் இல்லை, ஓய போவதும் இல்லை. அந்த ஒரு அலை வந்து கரெக்டா ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கும் போது அவங்க வந்து வேற ஒரு ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்களா. ஸோ மேபி இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் மோடி இது பண்ணிட்டு டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர்ல வந்துட்டு ஓகே நம்ம மோடி இல்லாம வேற ஒரு ஃபேஸை யூஸ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன் எலெக்ஷன் ஸ்டார்டிங்ல இருந்தே, ஆஃப்டர் the twenty nine எலெக்ஷன்ல இருந்தே அவங்க அதற்கான எஃபர்ட்டை போட ஆரம்பிப்பாங்க.
ம்
ஸோ இன்னைக்கு வந்து அவங்க வந்து அந்த செகண்டரி லீடரை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு பிஜேபியுமே வந்து தயாராக இருக்க மாட்டாங்க.
ஓகே, நீங்க இப்போ டுவெண்ட்டி நைன் எலெக்ஷன்ல வேணா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வேற ஒரு ஃபேஸ் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்னு நீங்க ஒருவேளை பிஜேபிக்கான அலை வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சோ? காரணம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிலே வந்து இந்தியா கூட்டணி அது ஃபார்ம் ஆன உடனே பிஜேபியோட மெஜாரிட்டியே கொஞ்சம் ஆட்டம் கண்டுருச்சு. ஸோ டெல்லியிலையும் அந்த கூட்டணி வந்து, அதாவது பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜகவை ஒட்டுமொத்தமாக வீழ்த்தி விடுமா?
இல்ல, முதல்ல டெல்லியில வந்து இந்தி கூட்டணி, அது இந்தியா கூட்டணி நான் சொல்ல மாட்டேன், இந்தி கூட்டணி. அந்த இந்தி கூட்டணி வந்து முதல்ல பா டெல்லியில இருக்குதா அப்படிங்கிறதே வந்து தெரியல. அதான்
டெல்லியில வந்து ஒரு கூட்டணியாக இல்லை, ஆனால் வந்து ஒரு பாஜகவுக்கு எதிரான கருத்து தானே இரண்டு கட்சிகளும் வச்சு யாரு பாஜக அதிகமாக எதிர்க்கிறார்கள் தானே எலெக்ஷன் இருக்கும் போது.
அவ்வளவுதான். ஆமா, இ-, இ-, இப்ப நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ்ல தமிழ்நாட்டை சொல்லலாம் அதே ஃபார்முலா தானே. இப்ப திமுகவை எதிர்க்கிறவங்க எல்லாருமே எப்படி ஓட்டு போடுவாங்க? அதிமுகவுக்கு போடுவாங்க, பிஜேபிக்கு போடுவாங்க, சாம் தமிழருக்கு போடுவாங்க, ஆஹ் விஜய்க்கு போடுவாங்க. சோ அதே மாதிரி பிஜேபிக்கு அங்க எதிர்க்கிறவங்க வந்து நான் ஆம் ஆத்மிக்கு போடுவாங்க, காங்கிரஸ்க்கு ரெ-, ரெண்டா பிரிய போகுது இல்ல. சோ வந்து இவங்க ப-,
இல்ல, ஆளும் கட்சியாக இருக்கிறது, ஆனால் எதிர்கட்சியாக கூட இல்லாத பாஜகவை எதிர்த்து தானே அவர்கள் கூட்டணி அமைக்கிறாங்க அங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க வந்து அகைன் நம்ம லோக்சபாவை கம்பேர் பண்ணி பார்த்தா செவன் அவுட் ஆஃப் செவன். ஏன்னா வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல சொல்ற மாதிரி வந்து ஆஹ் தமிழ் அங்க பிஜேபியோட பிரசன்ஸே கிடையாது, பிஜேபியே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுல வந்து டெல்லி கிடையாது. ஏன்னா அகேன் அண்ட் அகேன் ஹேட்ரிக்கா வந்து அவங்க வந்து லோக்சபால வந்து செவன் அவுட் ஆஃப் செவன் வந்து ஸ்வீப் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ வந்து அப்ப டெல்லியில வந்து பிஜேபிக்கான ஒரு பிரசன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொன்னு பிஜேபியோட ட்ராக் ரெக்கார்டு வந்து ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணி அவங்க லீடு போயிடுவாங்க அப்படிங்கிறது அவங்க ட்ராக் ரெக்கார்டு வந்து பல மாநிலங்கள் வந்து ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது நிச்சயமா அதானே அவங்க திருப்பி சொல்ல முடியும். ஸோ என்னதான் இப்ப நீங்க congress வந்து டெல்லி வந்து பிக்சர்லயே கிடையாது. இதை அவங்க வந்து அவங்க என்ன
சரி, நான் இந்தி கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்லாம இருக்கிறது தான் ஒரு சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்களா பிஜேபி டெல்லியில?
இந்தி கூட்டணி வந்து எப்பயுமே ஸ்ட்ராங்கா இருந்தது கிடையாது. ஸோ இன்னைக்குன்னு கிடையாது. அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சும்மா ரெண்டு மீட்டிங்
பாஜகவுடைய மெஜாரிட்டியை ஆட்டம் காண வச்சு கொஞ்சம் விட்டுருந்தா மோடி பிரதமர் இல்லைன்ற அளவுக்கு பண்ணிருக்காங்க. ஸ்ட்ராங் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
அவங்க கடைசி வரை வந்து congress ல வந்து பாருங்க தொண்ணூத்தி ஒன்பது சீட் இருந்து சரியா, இன்னைக்கும் சரி நீங்க ஹிந்தி கூட்டணி வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்க. ஒரு சின்ன கால்குலேஷன், அவங்க என்டிஏ அலையன்ஸோட கூட்டணி எல்லாம் சேர்ந்து அவங்களால அந்த மேஜிக் நம்பர் வந்து அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஒருவேளை என்டிஏ அலையன்ஸ் எல்லாம் சேர்ந்து அச்சீவ் பண்ணாம ஒரு பத்து சீட்டு அவங்களுக்கு கம்மியா இருந்துருந்துச்சுன்னா இந்தி கூட்டணி எவ்வளவு ஸ்ட்ராங்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க பத்து கட்சி புட்டுட்டு அங்க போயிருந்திருக்கும். எனக்கு ரெண்டு ரெண்டு மினிஸ்டர் சீட்டு வேணும், மூணு மினிஸ்டர் சீட்டு வேணும்ட்டு. இவங்க அவங்களுக்கு தேவைப்படலை. நாளைக்கே ஒரு வேளை சந்திரபாபு நாயுடோ இல்ல நிதிஷோ அவங்களும் வந்து லைட்டா வந்து அவங்களோட ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் இருக்கிற மேஜர் இந்தி கூட்டணி பார்ட்னரே எப்படி ஆவாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ அதுதான் வந்து இந்தி கூட்டணியோட ஸ்ட்ரென்த். ஸோ அதனால வந்து இந்தி கூட்டணி வந்து பவர்ஃபுல்லா இருக்கு பவர்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு கற்பனை கதை.
ம்.
அவங்கள பொறுத்தவரையும் வந்து பிஜேபி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயிண்ட் ஃபோர்ஸோட இருக்காங்க. அதை வந்து ஏதாவது அசைச்சு பார்க்க முடியாதா அப்படிங்கிறதா. ஈவன் நீங்க அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க வாங்கின அந்த நம்பர்ஸே டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல அவங்களால ரிப்பீட் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மாடல் ஸ்டடியா நம்ம என்ன எடுத்துக்கலாம், குஜராத் எடுத்துக்கலாம்.
ம்.
குஜராத்ல வந்து அவங்க இதுக்கு முன்னாடியான எலெக்ஷன்ல என்ன ஆனாங்க, அது அந்த தவறிலிருந்து ஒரு பாடம், அது முக்கியமா அந்த தவறு யூபி அண்ட் மகாராஷ்டிரா. ஆல்ரெடி மகாராஷ்டிரால வந்து அந்த பாடத்தை வந்து அவங்க கத்துக்கிட்டாங்க. யூபி அகேன் வந்து அவங்க வந்து ரொம்ப கிளீனா யூபியில கேம் விளையாடுவாங்க. ஸோ வந்து ஒருவேளை அவங்க வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வளர்றோம், நம்ம அடுத்தது ஆட்சியை பிடிச்சலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா it is not going to happen.
இல்ல, ரீசெண்டா வந்து காஷ்மீர் முதல்வராக இருக்கக்கூடிய ஒமர் அப்துல்லா அவர்களும் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் இந்தி கூட்டணி வந்து எந்த விதமான ஒரு மீட்டிங் அந்த மாதிரி கூட எதுவுமே வைக்கல, வெறும் பாராளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் இதை ஃபார்ம் பண்ணியிருக்கோமா, இல்ல மாநில தேர்தலுக்கும் இது தொடர வேண்டுமா, இல்ல என்னதான் இதோட பிளான் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்தி கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, ஆல்ரெடி இந்தி கூட்டணி வந்து அதான் இந்தி கூட்டணி வந்து சும்மா வந்து ஒரு பேச்சு வாக்குல தான் இந்தி கூட்டணி இருக்கு. மேபி தமிழ்நாடு மாதிரியான ஒரு சில மாநிலங்கள்ல தான் இந்தி கூட்டணி வந்து லைவாவே இருந்துச்சு. ஈவன் பாராளுமன்றத்துக்கு முன்னாடியான தேர்தல்லயே வந்து நம்ம பார்த்தோம், ஆஹ் பி பீகார்ல எல்லாம் வந்து அகிலேஷ் யாதவ் அவங்க எல்லாம் வந்து சொல்றதை பார்த்தோம். அவங்க யூபி அந்த எல்லா இடத்துலயுமே வந்து ஆமா சார்.
பாராளுமன்றம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கூட்டணி இருந்துச்சு, பார்டர் தாண்டிட்டு கேரளாக்கு போனா இந்திய கூட்டணி இல்லைன்றது இருந்தது.
ஆமா ஆமா எக்ஸாக்ட்லி.
அது எப்படி தொடர போகுதுன்னு கேக்குறேன்.
அது வந்து கண்டிப்பா அந்த கூட்டணிங்கிறது இப்ப வந்து ஒரு ரெண்டு கட்சி மூணு கட்சினா ஓகே. தமிழகத்தில் இருக்க இந்தியாவில் இருக்கிற மற்ற அனைத்து கட்சிகளுமே சேர்ந்து அந்த கூட்டணி எல்லாம் வந்து it is not going to continue. இப்போ மம்தா பானர்ஜி போய் கேளுங்க, மம்தா பானர்ஜி என்ன வந்து அவங்க ஆட்டோமேட்டிக் congress சப்போர்ட்டா பேச போறாங்க? நிச்சயமே கிடையாது. ஸோ அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கேரளால வந்து இப்ப அட்லீஸ்ட் அந்த பை எலெக்ஷன்லயாவது வந்து அவங்க வந்து இந்தி கூட்டணி நம்ம எல்லாம் ஒரு கூட்டணி அப்படின்ட்டு வந்து பிரியங்கா காந்தி ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம்ல. அதையும் வந்து அவங்க எதுவுமே பண்ண கிடையாது. ஸோ இந்தி கூட்டணி அப்படிங்கிறது நம்ம எப்படி தமிழ்நாடு மட்டும் எப்படி திரா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானாலாம் இல்லாத திராவிடம் தமிழகத்தில் மட்டும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்தியா முழுவதும் எங்கும் இல்லாத இந்தி கூட்டணி இந்தியாவில மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. That is due to D M K. அதுவும் வந்து அந்த Congress னாலாம் ஒண்ணுமே கிடையாது. அது திமுக வந்து இங்க இருக்கிறனால திமுகவுக்கு congress தேவைனால அப்படி லைட்டா வச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்ற இந்தியாவை எந்த பகுதியிலையுமே இந்தி கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருந்ததே கிடையாது. அந்த two thousand twenty four elections வந்து ஒரு சின்ன சின்ன தவறுகள், ஒரு அர்த்தமேட்டிக், அது அது நிச்சயமா பிஜேபி வந்து சரி பண்ணிடுவாங்க. சரி பண்ணி அதை வந்து இந்த இந்த கூட்டணி வந்து இல்லாமல் செய்து விடுவார்கள்.
அடுத்து இந்த டெல்லி எலெக்ஷன்ல வந்து பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிடலாமா?
நிச்சயமா இல்ல, வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து they have their strength and also they have their weakness. So அந்த வீக்னஸை வந்து அவங்க கரெக்டாக கேல்குலேட் பண்ணணும். அதான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அந்த கேஸ், அந்த அந்த அரஸ்ட், அது எப்படி மக்கள்கிட்ட ரியாக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒருவேளை வந்து நீங்க
ஜார்க்கண்ட்லயும் ஹேமந்த் சோரன் மீண்டும் ஒரு அதிரி புதிரியான ஒரு வெற்றியை பெற்று விட்டார் அப்படின்னு தான் பாக்குறோம். ஆஹ் காரணம், பாஜக வாக்கு வங்கியை நிலையாக வைத்திருந்தாலும் கூட்டணி வெற்றி அப்படின்றது ஹேமந்த் சோரனுக்கு தான் போயிருக்கு. அதுல அந்த கேஸ் அரெஸ்ட் அப்படின்றதும் ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கிறதாக தான் விமர்சகர்கள் விமர்சகர்கள் கூறியிருந்தாங்க. சோ டெல்லியிலையும் அதே மாதிரி ஒரு மேஜிக் ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடியே அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரச்சாரத்துக்கே வந்து அவர் வந்து ஸ்பெஷல்.
ம்
அப்ப ஒருவேளை அவர் மேல மக்களுக்கு வந்து அந்த ஒரு பாவம் போனா அந்த லோக்சபா எலெக்ஷன்ல மக்கள் காட்டியிருப்பாங்கல்ல.
ம்
ஸோ அது லோக்சபா எலெக்ஷன்ல வந்து மக்கள் அவருக்கு வந்து அப்படி ஒரு வெற்றியை தரலையே. ஸோ வந்து எப்படி ரெண்டு முந்தின ரெண்டு தேர்தல் எப்படி கொடுத்தாங்களோ அதே தான் கொடுத்தாங்க. ஸோ அப்படி அந்த ஒரு பாயிண்ட் இன்னொன்று அந்த கால்குலேஷன் வச்சு நீங்க பழைய ஹிஸ்டரியை மறந்துட்டு அந்த லோக்சபா பாயிண்ட் மட்டும் வச்சு பாத்தீங்கன்னா அதற்கு ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவர் ஊழல்வாதி என்று அந்த வழக்கை சந்திக்க தொடங்கிய பிறகு வந்த தேர்தல், அந்த தேர்தலில் வந்து அசம்பிளி கான்ஸ்டியூஷன் படி பாத்தீங்கன்னா fifty two more than very comfortable majority mark வந்து பிஜேபி தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை இது மாதிரி அர்த்தமெட்டிக்கலா வந்து பாத்தீங்கன்னா வந்து support will be with B J P. But அதை தாண்டி வந்து பிஜேபி டெல்லியை பொறுத்த இன்னமும் வந்து ஒரு எலைட் பார்ட்டியா, ஏன்னா அவங்க வந்து நீங்க வந்து மோடிக்கு அப்படின்னு ஓட்டு போடும்போது மக்கள் வந்து ஓட்டு போட்டுறாங்க.
ம்.
பட் மோடியை தாண்டி வேற ஒரு ஃபேஸுக்கு ஓட்டு போடும்போது அந்த ஒரு ஃபேஸுக்கு வந்து மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல.
ம்.
நீங்க இப்ப சின்ன சின்ன அங்க வந்து அந்த அந்த அசோசியேஷன், அந்த அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன், அது மாதிரி அந்த சின்ன சின்ன கவுன்சிலர் அது மாதிரி இடத்துல கூட வந்து சின்ன சின்ன தேர்தல் வந்து ஆம் ஆத்மிக்கு சப்போர்ட் நிறைய இருக்கு கம்பேரிட்டிவ் To பிஜேபி.
ம், ம்.
ஸோ வந்து we need to wait and watch.
ம், ம்.
இது வந்து அகைன் வந்து ஒரு ஹரியானா ஹரியானா தேர்தல் வந்து வேற மாதிரி. ஏன்னா வந்து பிஜேபி தோத்துரும் அப்படின்னு நினைச்சிருந்த தேர்தல். மகாராஷ்டிரா தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு வந்து ஒரு கேப்டன், ஆமா அவங்க ரிசல்ட் தான் வந்து ஒரு ஸ்வீப், டைரக்ட் ஸ்வீப் அடிச்சிச்சு. பட் ரிசல்ட்டுக்கு முந்தின நாள் வரை வந்து இது ரெண்டு பக்கமும் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும், கேட் ஆன் the வால் அப்படிங்கிற மாதிரி தான் போச்சு. ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு மகாராஷ்டிரா எலெக்ஷன் மாதிரியான ஒரு ரேஸை தான் நம்ம வந்து சந்திக்க முடியும். அகைன் it will be இது மூணு முகம்லாங்க. இது வந்து பிஜேபியா ஆம் ஆத்மியா அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் இருக்குமே தவிர congress வந்து இதுல எங்கேயுமே இருக்காது.
ஓகே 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 பல விஷயங்கள் பேசியிருந்தேன் சார். உண்மையிலே thanks for your time. Delhi எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அது வந்து ஜஸ்ட் மோடியே ஒரு மோடியோட கிரெடிபிலிட்டியே மோடியோட கரிஷ்மாவே ஒரு ஸ்டேக் இருக்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணப்படுகிறது. பட் ஆக்சுவல் கண்டிஷனை வந்து நீங்க அழகாக விளக்கியிருக்கிறீர்கள். அதாவது congress அந்த ரேஸ்லேயே கிடையாது, ஆம் ஆத்மியா இல்ல பிஜேபியா அப்படின்றதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஹரியானா தேர்தலில் பிஜேபி ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தது, அதாவது தோத்துருவாங்கன்னே ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஒரு மிராக்கல் நடந்தது. மகாராஷ்டிரா டஃபா இருக்கும்னு சொன்னாங்க, பட் மிராக்கல் நடந்தது, ஸ்வீப் எலெக்ஷனா இருந்தது. டெல்லி எலெக்ஷனும் ஒரு டஃப் எலெக்ஷன் அப்படின்னு தான் இருக்க போகிறது. ஒருவேளை பாராளுமன்ற தேர்தலில் ஸ்வீப் பண்ண மாதிரி சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக ஸ்வீப் அடிக்குமா, இல்லை வழக்கம் போல சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி ஸ்வீப் அடிக்குமா அப்படின்றத நாம் பொறுத்திருந்து தான் பார்ப்போம். மேலும் பல அனாலிசிஸோட தேர்தல் நெருங்க நெருங்க மேலும் பல அனாலிசிஸோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி சார்.
நன்றி.